أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفر به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: خلق السماوات والأرض وما بينهما في 6 أيام ثم استوى على العرش. صدق الله العلي العظيم. எல்லாம் அல்ல அல்லாஹ் தஆலாவிற்கு எல்லா புகழ் அனைத்தும். அவனால் இவ்வையகத்தை தூய்மையாக்குவதற்காக அனுப்பப்பட்ட எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சன்மார்க்கத்தை கட்டி எழுப்புவதற்காக தங்களின் உயிர்களையே கற்களாக ஆக்கிய சஹாபாக்கள் அவர்களின் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த தாபஅங்கள், தபா தாபஅங்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், அவுலியாக்கள், மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த உன்னதமான தீனை அதன் உண்மையான வடிவிலே கியாமத்து நாள் வரை பின்பற்றக்கூடிய நல்லடியார்களின் மீதும், குறிப்பாக இந்த புனிதமான ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்ற வந்திருக்கும் இனி வர இருக்கும் நம்மவர்களின் மீதும் நம்முடைய குடும்பத்தார்களின் மீதும் அல்லாஹு தஆலாவினுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹின் நல்லடியார்களே, படைப்பின் துவக்கம் என்கிற ஒரு தலைப்பில் கடந்த 2 ஜுமாக்களிலேயும் இந்த முழு பிரபஞ்சத்தை அல்லாஹ் எவ்வாறு படைத்தான் என்கிற அந்த வரலாற்று தொடர்ச்சிகளை நாம் ஜுமாவிலே கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் முதன் முதலிலே படைத்த பொருளிலிருந்து சென்ற ஜுமாவிலே 8வதாக அல்லாஹ் மலக்குகளையும் 9வதாக அல்லாஹ் ஜின்களையும் படைத்தான் என்கிற வரை நாம் எல்லாம் சுருக்கமான முறையிலே கேள்விப்பட்டு கொண்டிருந்தோம்.
மலக்குகள் அல்லாஹினுடைய ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள். அந்த மலக்குகளிடத்திலே ஆண்கள் பெண்கள் என்பதெல்லாம் கிடையாது. மலக்குகள் அவர்களுக்கு தூக்கம், பசி இதுபோல உள்ள விஷயங்களும் கிடையாது. எந்நேரமும் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருப்பவர்கள். ஒன்பதாவதாக ஜின்கள், அவர்களிலே நல்ல ஜின்களும் இருக்கிறார்கள், கெட்ட ஜின்களும் இருக்கிறது. முஸ்லிமான ஜின்களும் இருக்கிறது, காபிரான ஜின்களும் இருக்கிறது. அந்த ஜின்களிலே ஆண்கள் பெண்கள் எல்லாம் இருக்கிறது. அவர்களிடத்திலே திருமணம் இருக்கிறது, குழந்தை பெறக்கூடிய நிலை இருக்கிறது என்கிற அந்த செய்திகளை சென்ற வார ஜுமாவினுடைய இறுதியாக நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அதனைத் தொடர்ந்து அல்லாஹ் பத்தாவதாக பூமியை படைத்தான் என்பதாக வரலாற்று நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் இந்த பூமியை படைக்கக்கூடிய அந்த நிலையையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களின் வழியாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பூமியை அல்லாஹ் படைத்த விதம் நிறைய ரிவாயத்துகள், நிறைய அறிவிப்புகள் இருக்கிறது. அல்லாஹ் படைத்த அந்த விஷயத்திலே ஒவ்வொரு ரிவாயத்திலேயும் ஒவ்வொரு விதமான அறிவிப்புகள் வருகிறது. இந்த முழு பிரபஞ்சத்தையும் அல்லாஹ் படைத்த அந்த நிகழ்வை தெரிவதற்கு முன்னால் அறிவியல் ரீதியாக பள்ளிக்கூடங்களின் பாட புத்தகத்தின் வழியாக இந்த பூமியை அல்லாஹ் எப்படி உருவாக்கினான் என்பதை இஸ்லாம் சொல்லித் தருவதற்கு மாற்றமான முறையிலே அவர்கள் ஒரு கருத்தை சொல்கிறார்கள். இந்த பிரபஞ்சம் எப்படி படைக்கப்பட்டது என்கிற அந்த தலைப்பினுடைய ஆரம்பத்திலேயே சொல்லப்பட்டது. இஸ்லாம் ஒரு விதமாக சொல்லும், அந்த இஸ்லாத்திற்கு மாற்றமாக அறிவியல் ரீதியிலே ஒரு கருத்தை சொல்வார்கள். முஸ்லிமாக இருக்கக்கூடியவர்கள் அந்த அறிவியல் ரீதியாக சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை படித்தாலும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய அந்த முறைகளையும் பிள்ளைகளுக்கு சொல்லித் தருவது கட்டாயம் என்பதாக சொல்லியிருந்தோம். அதே போல இஸ்லாம் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்வது உண்மையான முஃமினின் அடையாளம் என்பதாகவும் சொல்லியிருந்தோம். எனவே அந்த அடிப்படையிலே இந்த பூமியை படைக்கப்பட்ட அந்த விஷயத்தை அறிவியல் ரீதியாக இப்படி சொல்கிறார்கள். இந்த பூமி முழுவதும், இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒரு பொருளிலே அடங்கி இருந்தது.
திடீரென்று அது வெடித்து சிதறியது. அதனுடைய பல பாகங்கள், அதனுடைய பல துணுக்குகள் எல்லாம் பல இடங்களிலே புகை மூட்டங்களாக, புகை மண்டலங்களாக அது பரவியது. கடைசியிலே அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த துணுக்குகள் எல்லாம் சூரியனாகவோ சந்திரனாகவோ நட்சத்திரங்களாகவோ இப்படி ஒவ்வொரு துணுக்குகள் மாறியது என்பதாக அறிவியல் ரீதியான கருத்துக்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள் ஹதீஸ்களிலே, அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னதாக சொல்வார்கள், வமா பைனஹுமா ஃபீ சித்தத்தி ஐயாமின் சும்மஸ்தவா. இந்த பூமியை அல்லாஹ் 6 நாட்களிலே படைத்தான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவார். நபி அவர்களும் ஹதீஸ்களிலே சஹாபாக்களிடத்திலே விரிவாக சொல்வார்கள், அல்லாஹ் இந்த பூமியை ஞாயிற்றுக்கிழமையிலே அல்லாஹ் படைத்தான். திங்கட்கிழமை இந்த பூமியிலே மலைகளையும் மரங்களையும் அல்லாஹ் உருவாக்கினான். செவ்வாய்க்கிழமை இந்த பூமியிலே நகரங்களையும் அருவருப்பான அச்சம் தரக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் படைத்தான். புதன்கிழமை சூரியன், நட்சத்திரங்கள், சந்திரன் இப்படி வெளிச்சங்களை அல்லாஹ் படைத்தான். வியாழன்கிழமை அல்லாஹ் இந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களையும் மிருகங்களையும் அல்லாஹ் படைத்து இந்த பூமியிலே நடக்க விட்டான். வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய நாளிலே அசருக்கு பிறகு அல்லாஹ் மனிதனை படைத்தான் என்பதாக நபி அவர்கள் ஹதீஸ்களிலே சொல்வார்கள். 6 நாட்கள் சனிக்கிழமை அல்லாஹ் படைக்க ஆரம்பித்த பூமியை படைக்க ஆரம்பித்து பூமியிலே என்னென்ன தேவைகளோ அத்தனையும் மலைகள், தாவரங்கள், நதிகள் இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் அல்லாஹ் 6 நாட்களிலே படைத்திருக்கிறான் என்பதாக நபி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸிலே கடைசியாக சொல்வார்கள். 6வது நாள் ஜுமாவுடைய அசருக்கு பிறகு அல்லாஹ் மனிதனுடைய ஆரம்பமான ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்க ஆரம்பித்தான் என்பதாக ஹதீஸ்கள். யூதர்கள் எல்லாம் கேட்பார்களாம் நபி அவர்களிடத்திலே, யா ரசூலுல்லாஹ், 6 நாட்கள் அல்லாஹ் இந்த பூமியை படைத்திருக்கிறான் என்பதாக சொன்னால் 7வது நாள் சனிக்கிழமை அல்லாஹ் ஓய்வை எடுத்தானா என்பதாக கிண்டலாக கேட்பார்கள். அல்லாஹ் 6 நாட்களிலே படைத்துவிட்டு 7வது நாட்கள் ஓய்வு எடுத்தானா, அந்த 6 நாட்களும் அல்லாஹ் கலைத்து விட்டானா என்பதாக கிண்டலாக கேட்கிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ்விற்கு எந்த களைப்பும் இல்லை, அல்லாஹ்விற்கு எந்த நிலையும் இல்லை. சொல்ல போனால் இஸ்லாத்திலே இப்படி சொல்லப்படுகிறது, அல்லாஹ் குன் என்று சொன்னால் ஃபயகுன், அது ஆகிவிடும். அல்லாஹ் ஒரே ஒரு வார்த்தை, இந்த பூமி முழுவதையும் ஆகு என்று சொன்னால் அது ஆகிவிடும். பிறகு எதற்காக அல்லாஹ் இப்படி 6 நாட்களாக ஒவ்வொன்றையும் அல்லாஹ் படைத்தான் என்கிற அந்த ஹதீஸ்களினுடைய விளக்கங்களிலே வருகிறது. அல்லாஹ் தனக்கென்று ஒரு சில நிர்ணயங்களை வைத்திருக்கிறான்.
இந்த விஷயம் இது இப்படித்தான் நடக்க வேண்டும், இது இப்படித்தான் நடக்கும் என்கிற சில நிர்ணயங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பார்த்து அல்லாஹ் சொல்லிவிட முடியும், இவன் சுவனவாதி, இவன் நரகவாதி என்பதாக. ஆனால் அல்லாஹ் அப்படி சாதாரணமாக சொல்லவில்லை. அந்த மனிதனுடைய வாழ்வை மௌத் என்கிற அந்த மரணத்தின் மூலம் முடித்து கபரிலே அனுப்பி, பிறகு கபரிலிருந்து மறுபடியும் உயிரை கொடுத்து அல்லாஹ் அந்த மனிதனை வெளியிலே அனுப்பி, பிறகு சிராத்துல் முஸ்தகீம் என்கிற பாலம், மீசான் என்கிற அந்த தராசு, பிறகு அல்லாஹிற்கு முன்னால் கேள்வி கணக்குகள், இப்படி நிறைய விஷயங்களை அல்லாஹ் வைத்து கடைசியிலே இந்த மனிதன் சுவனவாதி, இந்த மனிதன் நரகவாதி என்று சொல்கிறானே, இதுவெல்லாம் அல்லாஹ் நிர்ணயித்த படி நடக்கிறது என்பதாக நபி அவர்கள் சொல்வார். எனவே அந்த அடிப்படையிலே அல்லாஹ் இந்த பூமியை இவ்வாறுதான் நான் படைக்க வேண்டும், இவ்வாறுதான் படைப்பேன் என்கிற ஒரு சில நிர்ணயத்தை லௌஹுல் மஹ்ஃபூஸ் என்று சொல்லக்கூடிய ஏழாவதாக அல்லாஹ் படைத்தான் அல்லவா? அதிலே அல்லாஹ் எழுதிவிட்டான், இது இப்படித்தான் நடக்கும், இது இப்படித்தான் படைக்கப்படும் என்பதாக அல்லாஹ் நிர்ணயித்து இருக்கிறான். எனவே அதற்கு தகுந்தாற் போல் அல்லாஹ் படைத்து காட்டுகிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார். அதே போல அல்லாஹ் இன்னும் ஒரு கருத்தும் வரும், அல்லாஹ் 6 நாட்களாக இந்த பூமியை படைத்திருக்கிறான் என்பதாக சொன்னால் நம்மெல்லாம் சற்று யோசிக்க வேண்டும். சாதாரணமாக இந்த உலகத்திலே நம்முடைய ஒரு வீட்டை கட்டுவதற்கோ அல்லது நம்முடைய வியாபாரங்களை, நம்முடைய கம்பெனிகளை நல்ல முறையிலே சுத்தப்படுத்துவதற்கோ அல்லது ஆற்றிலே அதை தூர்வார்வதற்கோ அல்லது ஒரு நகரத்திலே தண்ணீரை கொண்டு வந்து சேர்த்துவதற்காக பைப் லைன் கனெக்ஷன் கொடுக்கக்கூடிய அந்த வேலை, இப்படி எந்த வேலையை எடுத்தாலும் அதற்கென்று சில காலங்கள் பிடிக்கும், அதற்கென்று பல காலங்கள் பிடிக்கும். ஆனால் அல்லாஹ் படைத்த அந்த விஷயத்திலே அறிஞர்கள் சொல்லி காட்டுவார்கள், அல்லாஹ் தன்னுடைய குதிரத்தை, தன்னுடைய சக்தியை வெளிப்படுத்துவதற்காக, அடிக்கடி வெளிப்படுத்தி காண்பிப்பதற்காக அல்லாஹ் இப்படி படைத்திருக்கிறான் என்பதாக அறிஞர்கள் நமக்கு ஒரு கருத்தை சொல்லி காட்டுவார்கள். எனவே இந்த பிரபஞ்சத்தினுடைய உருவான வரலாறுகள் இது. கிட்டத்தட்ட 2.5 ஜுமாக்களிலே 2 வாரம் முழுவதும் இன்றைய ஜுமாவிலேயும் நம்மெல்லாம் படைப்பினுடைய துவக்கங்கள் என்கிற ஒரு தலைப்பின் கீழ் இவ்வளவு விஷயங்களை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுவும் சுருக்கமாக.
ஆக அல்லாஹ் ஜுமாவுடைய நாளிலே கடைசியாக அசருக்கு பிறகு ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்காக அல்லாஹ் தயாராகிறான். முதல் மனிதர், மனிதனுடைய முதல் ஆரம்பம் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றையும் நாம் தெரிந்து கொள்வது நம்மின் மீது கடமை. தெரிந்து கொண்டால் நல்லது என்பதல்ல, தெரிவது நம்மின் மீது கடமையாக இருக்கிறது. நம்முடைய முதல் தந்தை அவர்கள், நம்முடைய இஸ்லாத்திற்கு வழிகாட்டக்கூடியவர்கள் நபிமார்கள். அந்த நபிமார்களுடைய முதல் மனிதர் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். எனவே அவர்களுடைய வரலாற்றையும் தெரிந்து கொள்வது நம்மின் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்காக அல்லாஹ் தயாராகிற பொழுது முதலிலே அல்லாஹினுடைய வேலை மலக்குமார்களை அழைத்து அல்லாஹ் சொல்லுவான், நான் இதுபோல ஒரு படைப்பை படைக்க நினைக்கிறேன் என்பதாக சொல்லி காட்டுவான். மனிதனை படைக்க தயாராக இருக்கிறேன் என்பதாக சொல்லி காட்டுவான். மலக்குமார்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே பேசுவார்கள். சென்ற வார ஜுமாவிலே கூட சொன்னோம், وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً. யா அல்லாஹ், உனக்கென்று ஒரு ஹலீஃபா, உனக்கென்று ஒரு படைப்பை படைக்கப் போகிறேன் என்று சொல்கிறாயே, பிரதிநிதியை படைக்கிறேன் என்பதாக சொல்கிறாயே, நாங்கள் எல்லாம் இருக்கிறோமே, உன்னை எந்நேரமும் புகழ்ந்து கொண்டிருப்போமே, பிறகு எதற்கு குழப்பம் விளைவிக்கக்கூடிய ஒரு படைப்பை நீ படைக்கிறாய் என்பதாக மலக்குமார்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் பேசுவார்கள். அல்லாஹ் படைப்பினுடைய நோக்கம் எனக்கு தெரியும் என்பதாக சொல்லி காட்டி விடுவான். இந்த விஷயத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள், பொதுவாக ஒரு வரலாற்றுகளை தெரிந்து கொள்கிற பொழுது, மனிதனுடைய ஆரம்பம் அதுவும் வரலாற்றுகளை தெரிந்து கொள்கிற பொழுது அந்த வரலாற்றோடு நமக்கு கிடைக்கக்கூடிய வழிகாட்டுதல்கள் என்ன, நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன என்பதையும் இந்த வரலாற்றோடு நாம் எல்லாம் தெரிந்து கொள்வது நம்மின் மீது கடமை. எனவே அல்லாஹ் இப்படி மலக்குமார்களை அழைத்து மலக்களிடத்தில் இப்படி பேசி நான் படைக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்வதற்கு காரணம் என்ன, அதற்குண்டான வழிகாட்டுதல் என்ன, நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன என்பதாக சொன்னால் அறிஞர்கள் நமக்கு சொல்வார்கள், நமக்கு கீழ் உள்ளவர்களிடத்திலே நாம் செய்யக்கூடிய செயல்களை அவர்களிடத்திலே ஆலோசனை செய்ய வேண்டும் என்பதாக சொல்லி காட்டுவார். அல்லாஹ் அதை செய்து காட்டினான். அல்லாஹ் நினைத்தால் யாரிடத்திலேயும் சொல்லாமல் உருவாக்க முடியும். ஆனால் மலக்குகளை அழைத்து தன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை சொல்லி பகிர்ந்து கொண்டான். மலக்குமார்களும் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்தார்கள். யா அல்லாஹ், எதற்காக இப்படி படைக்கிறாய்? மனிதனை படைப்பதை மலக்குமார்கள் மறுக்கவில்லை, ஆனால் கருத்து கூறினார்கள், நாங்கள் இருக்கிறோமே என்பதாக கருத்துக்களை கூறினார்கள். எனவே ஆலோசனை செய்கிற பொழுது அவர்களிடத்திலிருந்த சில கருத்துக்களும் வரும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா முதலாவதாக மலக்குமார்களை அழைத்து மனிதனை நான் படைக்க தயாராக இருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான்.
ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று இரண்டு அம்சங்களாக பிரியும். முதல் விஷயம், முதல் அம்சம் அவர்களுடைய சொர்க்கத்து வாழ்க்கை, விண்ணுலக வாழ்க்கை. இரண்டாவது ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த மண்ணுலக வாழ்க்கை, பூமியிலே அவர்கள் இறங்கியதற்கு பிறகு உள்ள அவர்களுடைய வாழ்க்கை. எனவே இப்படி அவர்களுடைய வாழ்க்கையை நாம் தெரிந்து கொள்வதற்கு இப்படி லேசான முறையிலே பிரித்துக் கொள்வோம். முதலிலே அவர்களுடைய விண்ணுலக வாழ்க்கை, இரண்டாவது அவர்களுடைய மண்ணுலக வாழ்க்கை. எனவே அந்த விண்ணுலக வாழ்க்கை அல்லாஹ் மலக்குகளை அழைத்து ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்காக ஆலோசனை செய்துவிட்டு மலக்குமார்களை எல்லாம் பூமிக்கு அல்லாஹ் அனுப்புவான். பூமியிலே சென்று எல்லா இடங்களிலேயும் இருக்கக்கூடிய அந்த மண்ணுகளை எடுத்து வாருங்கள் என்பதாக அல்லாஹ் மலக்குமார்களை அனுப்புவான். ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். ஒரு இடத்திலே மண்ணை எடுப்பதற்காக தன்னுடைய கையை கொண்டு செல்கிற பொழுது அந்த மண்ணு ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னதாம், எதற்காக என்னை எடுக்கிறீர்கள் என்பதாக. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், இது அல்லாஹ் எடுத்து வர சொன்னான், இந்த மண்ணை வைத்து ஒரு மனிதன் என்கிற ஒரு படைப்பை அல்லாஹ் படைக்க போகிறான், எனவே எடுத்து வர சொன்னான் என்பதாக சொல்லுகிற பொழுது அந்த மண்ணு சொன்னதாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, நரகத்திற்கு போகக்கூடிய மனிதனையா என்னிலிருந்து அல்லாஹ் படைக்க போகிறான், எனவே என்னை எடுத்து செல்லாதீர்கள் என்பதாக அந்த மண்ணு அழுதது என்பதாக வரலாற்றுகளிலே சொல்லப்படும். ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மண்ணு சொன்னதையும் அந்த மண்ணு அழுததையும் பார்த்து விட்டு இறக்கப்பட்டு விட்டு விட்டு சென்று விடுவார்கள். பிறகு அல்லாஹ் வேறொரு மலக்கை அனுப்புவான். அந்த மலக்கை எடுக்க வருகிற பொழுதும் அந்த மண் அதே போல சொன்னது, நரகத்திற்கு செல்லக்கூடிய, இந்த உலகத்திலே ரத்தங்களை ஓட்டக்கூடிய, பாவங்களை செய்யக்கூடிய ஒரு படைப்பை அல்லாஹ் படைக்க போகிறானே, அதற்காக என்னை எடுக்கிறீர்கள், என்னை எடுக்காதீர்கள் என்பதாக அந்த மண்ணு சொன்னது. மறுபடியும் அந்த மலக்கும் சென்று விடுவார். இப்படியே 4-5 மலக்குகள் வந்து செல்வார்கள். கடைசியிலே ஹஸரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள், மண்ணை எடுப்பார்கள். சொல்வார்கள் அந்த மண்ணிடத்திலே, நீ எவ்வளவு அழுதாலும், நீ எந்த வார்த்தைகளை சொன்னாலும், சொன்னது என்னுடைய ரப்பு, சொன்னது என்னுடைய அல்லாஹ், இது கட்டளை, எனவே நான் எடுத்தே தீருவேன் என்பதாக எடுத்து விட்டு சென்றார்கள். எனவேதான் ஹஸரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மனிதனுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் வழங்கினான். சொன்னதை அப்படியே நிறைவேற்றினார்கள் ஹஸரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். எனவே அவர்களுக்கு மனிதனுடைய உயிரை பறிக்கக்கூடிய, உயிரை எடுக்கக்கூடிய அந்த பொறுப்பை அல்லாஹ் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கினான்.
மண்ணை எடுத்து வந்ததற்கு பிறகு உலகினுடைய எல்லா பகுதிகளிலிருந்தும் மண் கொண்டு வரப்படும். எல்லா பகுதியிலிருந்தும் கொண்டு வரப்பட்ட மண்ணால் மனிதனை படைக்கப்பட்டதினால்தான் இந்த உலகத்திலே மனிதர்களுடைய உருவங்கள் நிறைய, மனிதனுடைய நிறங்கள் நிறைய. சில நபர்கள் வெள்ளையாக, சிலர்கள் சிவப்பாக, சிலர்கள் கருப்பாக, சிலர்கள் இந்த நிறங்களுக்கெல்லாம் இடைப்பட்ட நிறங்களிலே மனிதர்கள் இன்றைக்கு இருப்பதற்கு காரணம் பூமியினுடைய எல்லா பகுதிகளிலிருந்தும் அல்லாஹ் மண்ணை எடுத்து வர சொன்னான், எடுத்து வரப்பட்டது. அந்த மண்ணின் மூலமாக மனிதனை படைக்கப்பட்டதுதான் இந்த வேறுபாடுகள். ஹதீஸ்களிலே வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் தஆலா களிமண்ணின் மூலமாக ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உருவத்தை முதன் முதலிலே அல்லாஹ் உருவாக்குகிறான். மலக்குமார்கள் எல்லாம் பார்க்கிறார்கள். அல்லாஹ் தஆலா ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உருவத்தை களிமண்ணின் மூலமாக உருவாக்கி 40 வருடங்கள் அந்த உருவம், ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உடல் 40 வருடங்கள் காய வைக்கப்பட்டது என்பதாக ஹதீஸ்களிலே வருகிறது. அல்லாஹ் உருவத்தை செய்தவுடன் தன்னுடைய ரூஹிலிருந்து உயிரை கொடுக்கவில்லை. 40 வருடங்கள் அந்த உடல், அந்த உருவம் காய வைக்கப்பட்டது. அந்த உடலை கடந்து செல்லக்கூடிய மலக்குமார்கள் எல்லாம் பயந்து கொண்டே செல்வார்களாம். ஹதீஸ்களிலே வருகிறது, இப்லீஸ் மலக்குமார்களுடைய தலைவன் என்று சொல்லக்கூடிய, பின்னால் அல்லாஹினுடைய கட்டளைக்கு மாறி செய்ததினால் நாம் இப்லீஸ் என்கிறோம். ஆனால் அமல்கள் அதிகமாக செய்பவன் இப்லீஸ், அல்லாஹிற்கு நெருக்கமாக இருப்பவன் இப்லீஸ். அந்த இப்லீஸ் மலக்குமார்களோடு கடந்து செல்கிற பொழுதெல்லாம் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உடலை பார்த்து அதிகமாக பயப்படுவான். ஒரு தடவை ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாயின் வழியாக உள்ளே சென்று பின் துவாரத்தின் வழியாக வெளியிலே வந்து மலக்குமார்களிடத்திலே சொல்வான், இந்த உடலிலே எதுவுமே இல்லை, இந்த உடலை சமாளிப்பது எனக்கு மிகவும் லேசு என்பதாக சொல்லி காட்டுவான். 40 வருடங்களுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா அதே போல ஒரு ஜுமாவுடைய நாளிலே அஸ்ருக்கு பிறகு அல்லாஹ் தன்னுடைய ரூஹிலிருந்து உயிரை அந்த ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உடலுக்கு அல்லாஹ் தஆலா ஊதுகிறான். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விழித்து எழுந்திருக்கிறார்கள். ஆக மனிதனுடைய ஆரம்பம் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய படைத்த ஆரம்ப நிகழ்வு இது. ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹினுடைய ரூஹிலிருந்து உயிரை பெறுகிறார்கள், எழுந்திருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா சொல்லி அனுப்புவான், நீங்கள் சென்று மலக்குமார்களிடத்திலே அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாக சொல்லுங்கள் என்பதாக சொல்லி அனுப்புவான். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குமார்களுக்கு முன்னால் சென்று சலாமை சொல்வார்கள். மலக்குமார்கள் வ அலைக்கும் அஸ்ஸலாம் வ ரஹ்மத்துல்லாஹி அல்லாஹ் என்பதாக பதில் சொல்வார்கள். நாம் இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை அன்றைக்கு ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்களின் மூலமாக நமக்கு கிடைத்த வார்த்தை. இது காலத்திற்கு ஏற்ப பின் நாட்களிலே இந்த வார்த்தைகள் மறைந்து விடுகிறது. பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இந்த சலாம் மறுபடியும் உயிர் பெற்று நமக்கு கிடைத்தது என்பதாக வரலாற்றுக்கள். ஆக ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா மலக்குமார்களுக்கும் சலாமை சொல்வார்கள். மலக்குமார்கள் எல்லாம் அவர்களுடைய சலாமிற்கு பதிலை சொல்லுவார்கள். பிறகு அல்லாஹ் தஆலா ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிலையை எவ்வாறு வைத்தான் என்பதாக ஹதீஸ்களிலே வருகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உடல் அமைப்பு எப்படி இருந்தது, அவர்களுடைய தோற்றம் எப்படி இருந்தது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தஆலா ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிகவும் அழகான ஒரு நபராக, அழகான உருவமுள்ள ஒரு மனிதனாக அல்லாஹ் படைத்தான். நமக்கெல்லாம் அழகு என்று சொன்னவுடன் ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஞாபகம் வரும் நிறைய நபர்களுக்கு. ஏனென்றால் வரலாற்றுக்கள் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்திலேயே மிகவும் அழகான மனிதர், அழகான நபி, அழகுள்ள ஒரு மனிதர் என்பதாக சொல்லப்படும். ஆனால் அவர்களையெல்லாம் விட அழகு நிறைந்தவர் ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் ஒரு ஹதீஸ்களிலே, ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தினுடைய எல்லா அழகிலேயும் பாதியை கொடுத்திருக்கிறான். இந்த உலகத்திலே அழகு என்று சொன்னால் எதுவெல்லாம் அழகு என்பதாக இருக்கிறதோ அத்தனை அழகுகளை சேர்த்தாலும் அந்த அழகிலே பாதியை ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகிலே பாதியை அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். அப்போ அல்லாஹினுடைய அழகு, அல்லாஹினுடைய ரூஹை பெற்றவர்கள் அல்லாஹ் தன்னுடைய உருவமாக, தன்னுடைய அழகாக ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்திருக்கிறான். அதே போல அவர்களுடைய உயரங்களை பற்றியும் ஹதீஸ்களிலே வருகிறது. ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உயரம் 60 முழம் உயரமானவர்கள் என்பதாக சொல்லப்படும். 60 முழம் ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயரத்திலே மிகவும் நீளமானவர்கள். சில ரிவாயத்துகளிலே அடிகள் என்பதாக சொல்லப்படுகிறது. 60 அடிகள் அவர்கள் உயரமானவர்கள் என்பதாக. ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அகலத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அவர்களுடைய அகலங்கள் 7 முழங்கள். 7 முழம் நம்முடைய கையை வைத்தால் எவ்வளவு அகலமோ அதுபோல ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உடல் அகலம்.
சில ரிவாயத்துகளிலே அவர்களுடைய அகலங்கள் அடி என்று கணக்கு வருகிற பொழுது 10 அடிகள் என்பதாக வருகிறது. எனவே அவர்களுடைய உயரங்கள் 60 முழம், அவர்களுடைய அகலங்கள் 7 முழம் அகலம் என்பதாக ஹதீஸ்களிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உருவ தோற்றங்கள் இப்படி, அவர்கள் மிகவும் அழகானவர்கள், அவர்களுடைய உயரங்கள் இவ்வளவு, அவர்களுடைய அகலங்கள் இவ்வளவு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஹதீஸ்களிலே இப்படியும் வருகிறது, மலக்குமார்கள் எல்லாம் மறுபடியும் அல்லாஹ்விடத்திலே சென்று பேசினார்களாம், யா அல்லாஹ், இவ்வளவு மிக பிரம்மாண்டமான தோற்றமுள்ள ஒரு மனிதனை இந்த உலகத்திற்கு, பூமிக்கு, மலக்குமார்கள் எல்லாம் இதைவிட பிரம்மாண்டமானவர்கள், ஆனால் பூமியை கவனித்து இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு படைப்பு என்கிற இந்த மனிதனை படைத்திருக்கிறாயே, இந்த மனிதன் இப்படி நிறைய மனிதர்கள் உருவாக உருவாக இந்த பூமியிலே இடமில்லாமல் போய்விடுமே, நீ என்ன செய்ய போகிறாய் என்பதாக மலக்குமார்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கிற பொழுது அல்லாஹு தாலா அதற்கு என்ன பதிலை சொன்னான் என்கிற அந்த கருத்து, இவ்வளவு மிக பிரம்மாண்டமான உடலுள்ள மனிதர்களை இப்படி பூமியிலே படைத்து கொண்டே இருந்தால், உருவாகி கொண்டே இருந்தால் இந்த பூமியிலே இடமில்லாமல் ஆகிவிடுமே என்கிற கேள்விக்கு அல்லாஹு தாலா மலக்குகளிடத்திலே என்ன பதிலை சொன்னான் என்கிற அந்த பதிலையும், அதே போல ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்படி இருந்தது என்பதையும் இன்ஷா அல்லாஹ் வருகிற ஜுமாக்களிலே நாம் எல்லாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வல்ல அல்லாஹு தஆலா அல்லாஹினுடைய ஆற்றலையும் அல்லாஹினுடைய குதிரத்தையும் முழுமையாக விளங்கி அவனுக்கு தோதுவாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல் காதல் தொழுகிறது.